திருச்சிற்றம்பலம். திருமூலரையா திருவடிகள் போற்றி போற்றி. குருவடியும் திருவடியும் வணங்கின்ற பதிவை ஆரம்பிக்கலாம் அன்பர்களே. வாழ்க்கையில நம்ம பார்க்கறது எல்லாமே உண்மை அப்படின்ட்டு ஒரு சாராரும், வாழ்க்கையில் பார்ப்பது எல்லாம் உண்மையில்லை, சில விஷயங்களை நாம் கடந்து போகத்தான் வேண்டும் அப்படிங்கிறவங்களும் இருக்கத்தான் செய்கிறோம். இந்த பக்தி அப்படின்னு வரும்போது எது உண்மை எது பொய் அப்படின்னு தெரியாம குழம்பிக் கொள்பவர்கள் மிக ஏராளம். இப்ப இதை எப்படி உணர்ந்துக்கிறது? ஏன்னா மாயையின் சித்து விளையாட்டிலே சிக்கிவிட்டோமெனில் நம்மால் மீண்டு வர முடிவது இல்லை. மாறாக அந்த மாயையிலே சிக்கிக்கொண்டால் நாம் கரையேறுவதும் இல்லை. இந்த ரகசியத்தை நாம் உணர்ந்து கொண்டோமேயானால் அந்த மாயையிலிருந்து எப்படி வெளிவருவது என்ற அந்த ஒரு பெரிய தாற்பயத்தை நாம் அறிந்து கொள்ள வேண்டியது இருக்கிறது. இயல்பா பார்த்தீங்கன்னா சுயப்பிரகாசம் உடையது அப்படின்னு ஒரு விஷயத்தை நம்ம சொல்லலாம். சுயப்பிரகாசம் அப்படிங்கிறது நம்ம கண்ணுக்கு தெரிஞ்சு பார்த்தீங்க அப்படின்னா சூரிய பகவானை நம்ம சொல்லுவோம் இல்லையா? சிவ அம்சமான சூரிய பகவானை நம்ம சொல்றோம். இப்ப இதுல குறிப்பிட்டு நம்ம சொல்லணும்னா சந்திரனை பார்ப்பதற்கு ரொம்ப அழகா இருப்பார். சந்திரன் பார்ப்பதற்கு ரொம்ப அழகா இருப்பார். நல்ல குளிர்ச்சியாக ரொம்ப இதமான ஒரு தன்மை இருக்கும் என்று கூறப்படும். ஆனா அந்த சந்திரனுக்கு சுயப்பிரகாசம் இருக்கிறதா அப்படின்னா கிடையாது. இதை நம்ம அறிவியல் பூர்வமாகவும் நாம் அறிந்து கொள்கின்றோம். சூரியனிடமிருந்து வரக்கூடிய அந்த ஒளியை வாங்கி பிரதிபலிப்பதன் மூலமாக அழகாக தெரிவது சந்திரன் என்ற கோட்பாடு இல்லையா? இதுல மாற்று கருத்து யாருக்குமே இருக்காது. இறைவன் சுயப்பிரகாசம் உடையவர். அவரை அவ்வளவு எளிதில் கண்கொண்டு பார்க்க இயலாது. ஏன்னா நம்மளால பார்க்கவும் முடியாது, ரொம்ப பிரகாசமானவர் இல்லையா? ஆனா நிலவை நாம் ரசிக்கின்றோம். நிலவு என்பது சுயப்பிரகாசத்திலிருந்து பெறப்பட்ட ஒளியை பிரதிபலித்து தனது அழகை கூட்டிக் கொள்வது. இந்த மாயையான பொருட்கள் போல இந்த உலகத்தில் இருக்கின்ற எல்லா பொருட்களும் உண்மையானது தான், அதை கடந்து போக வேண்டும். ஆனா அது ஏன் அழகா தெரியுது அப்படின்னா இறைவனுடைய தன்மையை தனக்குள் வாங்கி பிரதிபலிக்கின்றது அப்படிங்கிறத நாம் உணர்ந்திருக்க வேண்டும். அது ரொம்ப முக்கியமான விஷயங்க. அதுதான் ரொம்ப கடினமும் கூட பிரித்து பார்ப்பது அப்படிங்கிறது. சாதாரணமான கண்களுக்கு அந்த சுயப்பிரகாசத்தை பார்க்கக்கூடிய தன்மை இருக்காது. நம்ம நேராக போய் சூரியனை பார்க்க முடியுமா அப்படின்னு கேட்டால் கண்டிப்பாக நல்லா உச்சி வெயிலில் பார்த்தோம்னா கண் அப்படியே கூச ஆரம்பிச்சிடும். ஆனால் சந்திரனை நீங்கள் வந்துட்டு நல்ல முழு பொலிவுடன் காண முடியும்.
அப்ப உண்மை என்ன? சந்திரன் மிக அழகு, சூரியன் அவ்வளவாக இல்லை அப்படிங்கிறது அர்த்தமானா கிடையாது. எப்பவுமே சுயப்பிரகாசம் உடையதுதான் அழகாக இருக்கும். அதே போல்தான் இறைவன் அப்படிங்கிறவரு சுயப்பிரகாசம் உடையவர். அவரை நாம் வெறும் கண்கள் கொண்டு காண இயலாது. தியானத்தின் மூலமாக அகக்கண்களை கொண்டு பார்க்கும் பொழுது அந்த சுயப்பிரகாசத்தை நம்மால் உணர்ந்து கொள்ள முடியும், காண முடியும் அப்படிங்கிற ரகசியத்தை முதல்ல நம்ம தெரிந்து கொள்ள வேண்டும். அப்பத்தான் நம்ம இதை வேறுபடுத்தி பார்க்க இயலும். பார்க்கின்ற அனைத்தும் உண்மையா, பார்க்கின்ற அனைத்தும் அழகானவையா அப்படின்னு ஒரு கேள்வி வந்தா, இந்த சுயப்பிரகாசத்தை பற்றி அறியாதவர்கள் பார்க்கின்ற எல்லா பொருளையும் அழகாகத்தான் பார்ப்பார்கள். அப்பொருட்கள் ஏன் அழகாக தெரிகிறது, எப்படி அழகாக தெரிகிறது என்ற கேள்வி வந்தால், இறைவனுடைய அந்த பிரகாசத்தின் காரணமாக, இறைவனுடைய அந்த வெளிச்சத்தின் காரணமாகத்தான் இப்பொருட்கள் யாவும் மிகவும் அழகாக தெரிகிறது அப்படிங்கிற அந்த ரகசியம் தெரிந்து கொண்டால், நாம் சேர வேண்டியது இந்த புறப்பொருட்களையா அல்லது சுயப்பிரகாசமுடைய இறைவனையா அப்படிங்கிற அந்த ஒரு தெளிவு நமக்குள் கிடைத்துவிடும். உதாரணமாக நாம் ஏற்கனவே சொன்ன மாதிரி உலகப் பொருட்களை எடுத்துக்கொள்ளுங்கள். அந்த உலகப் பொருட்கள் யாவும் பார்ப்பதற்கு அழகாக இருக்கின்றன. எதன் காரணமாக அப்படின்னு பார்த்தோன்னா, சூரியனிலிருந்து வரக்கூடிய ஒளிக்கதிர்கள் அதன் மீது படுவதன் காரணமாக அப்பொருட்கள் நமக்கு அழகாக தெரிகின்றன. ஒருவேளை சூரியனே இல்லாமல் இருந்தால் என்ன ஆகும் என்று பார்த்தால் அப்பொருட்கள் நமக்கு கண்ணுக்கு புலனாகாது அப்படிங்கிறத தெளிவாக தெரிஞ்சுக்கணும். அப்ப அந்த பொருளினுடைய அழகை நம்மால் ரசிக்க முடியுமா, அந்த பொருளினுடைய இருப்பை நம்மால் உணர்ந்து கொள்ள முடியுமா அப்படின்னா கொஞ்சம் கடினமான விஷயம்தான். இதையெல்லாம் நாம் கடந்து வர வேண்டும் என்றால் சுயப்பிரகாசமுடைய இறைவனின் அருளை நாம் உணர்ந்து கொள்ள வேண்டும். அதுதான் ரொம்ப முக்கியம். அப்படியே பேசினாலும் சூரியன் வந்துட்டு காலையில உதைத்து மாலையில் மறைகிறாரே, அப்ப அது நிலையற்ற தன்மை இல்லையா அப்படிங்கிற ஒரு கேள்வியானது நமக்குள் எழும். உண்மையில் சூரியன் உதிப்பதும் இல்லை, மறைவதும் இல்லை. நாம் இருக்கின்ற இந்த இடம்தான் சுழலுகிறது. அதன் காரணமாகவே சூரியன் உதிப்பதாகவும் அஸ்தமிப்பதாகவும் நாம் எண்ணிக்கொள்கின்றோம். இது அறிவியல் கோட்பாடு படி கூட உறுதி செய்யப்பட்டது தான், நமக்கு எல்லாத்துக்குமே தெரிஞ்சது தான். அப்ப இறைவன் தோன்றுவதும் இல்லை, அழிவதும் இல்லை. அதைத்தான் நாம் உணர்ந்து கொள்ள வேண்டும். எப்பொழுதுமே தனது சுய பிரகாசத்தின் காரணமாக ஜொலி ஜொலித்து கொண்டிருப்பவர் இறைவன். எல்லா பொருட்களையும் நம் கண்ணுக்கு புலனாகும்படி செய்பவரும் இறைவனே, எல்லா பொருட்களையும் இயக்குவதும் இறைவனே அப்படிங்கிற அந்த கோட்பாடு, அப்படிங்கிற அந்த தாற்பயம் தெளிவாக நாம் உணர்ந்து கொள்கின்றோம் என்றால் இறைவனை பிற பொருட்களிலிருந்து நம்மால் வேறுபடுத்தி காண இயலும். அப்ப இறைவனும் புறப்பொருட்களும் வேறு வேறா அப்படின்னா அப்படியும் கிடையாது. எப்பொழுது இறைவனின் சுயப்பிரகாசத்தை வாங்கி பிரதிபலிக்கக்கூடிய தன்மை ஒரு பொருளுக்கு இருக்கிறதோ அப்பொழுதே அதிலும் இறைவன் உறைவதற்கான இடம் இருக்கிறது அப்படிங்கிறத தெளிவா தெரிஞ்சுக்கணும். அப்படி நம்ம தெரிஞ்சுக்கிட்டோம்னா நம்ம பார்க்கின்ற பொருட்கள் அனைத்திலும் அந்த சிவபெருமான் அப்படிங்கிற அந்த கடவுள் நீக்கமர நிறைந்திருக்கிறார் அப்படிங்கிற அந்த தாற்பயத்தையும் நம்மால் உணர்ந்து கொள்ள முடிகிறது. ஏன்னா இது அவ்வளவு எளிதில் உணர்ந்து கொள்ளக்கூடிய கோட்பாடும் அல்ல. அறிவியல் ஆராய்ச்சிகளிலும் பலகட்ட உண்மைகளை தாண்டி வந்து கொண்டே இருக்கின்றோம். இன்னும் ஒரு முடிவுக்கு அவர்களும் வரவில்லை. இன்னும் பல்லாயிரம் ஆண்டுகள் ஆகலாம் அவர்கள் அறிவியல் கோட்பாடிலும் ஒரு உச்ச நிலையை எட்டுவதற்கு. இன்றளவிலும் ஒரு நிலையை அறிவியல் அடைந்திருக்கிறது என்றால் ஒவ்வொன்றையும் பகுப்பாய்வு செய்து என்னென்ன தனிமங்கள் உள்ளே இருக்கிறது என்பதை அறிவதற்கு முனைப்பாக இருக்கிறது என்றால் எல்லாத்திற்கும் காரணம் அந்த சுயப்பிரகாசம் மட்டுமே. அந்த ஒளி அப்படிங்கிற ஒரு விஷயம் இல்லாமல் இந்த உலகத்திலே எதையும் நம்மால் காண முடிவது இல்லை அப்படிங்கிற தாற்பயத்தை நம்ம புரிஞ்சுக்கணும். இங்கே ரொம்ப நுணுக்கமான விஷயம் ஒன்று அப்படின்னு பார்த்தோன்னா, இறைவன் இல்லாத இடமே இல்லை. இறைவன் சர்வ வியாபி அப்படின்னு சொல்லப்படும். நீக்கமர அனைத்திலும் நிறைந்திருக்கக்கூடிய அந்த பரம்பொருளை நாம் அவ்வாறே காண வேண்டும். எவ்வாறு காண வேண்டும்? அவர் இருக்கின்றவாறே நம்மால் காண முடிய வேண்டும். அதுதான் அந்த ஆன்மீகத்துடைய மிகப்பெரிய விஷயமாக இருக்கும். நம் மனதிலே ஒரு உருவம் கொண்டு அந்த உருவத்தின்படிதான் இறைவன் இருப்பார் அப்படின்னு நினைச்சோம் அப்படின்னா அது நமது அறியாமை. இறைவன் எவ்வாறு இருந்தாலும் அவ்வாறே காண்பதற்கு தயாராக இருக்கும் பொழுதுதான் அந்த இறைவனுடைய அருட்பார்வை அல்லது அந்த திருவருள் அப்படிங்கிறது நமக்கு அருள் செய்கிறது. அப்ப அந்நிலையை நோக்கி நாம் நகர வேண்டியதிருக்கிறது என்பதையும் உணர்ந்து கொள்ளுங்கள். இறைவனுக்கே சில கோட்பாடுகளை வைத்தவர்கள் நாம். இறைவன் இப்படி இருப்பார் அப்படி இருப்பார் அப்படின்ட்டு அவருக்கே இலக்கணம் வகுக்க கூடாது. இறைவன் எவ்வாறு இருக்கிறாரோ அவ்வாறே நாம் உணர்ந்து கொள்ள தயாராக இருக்கும் பொழுதுதான் இறைவனுடைய அந்த சுயப்பிரகாசத்தை நம்மால் உணர்ந்து கொள்ள முடியும் அப்படிங்கிற அந்த விஷயத்தை மனதில்.